அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்றைய ராசி பலன்களில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய ராசி பலன்களில் நாம் முதலில் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்று வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் அமைதி நிலவும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. வணங்க வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் கும்ப ராசியும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பறவைகளுக்கு உணவு வையுங்கள். இன்றைய தினம் நன்மை பயக்கும் நாளாக அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய தொடர்புகள் கிடைக்கும் நாளாகவும் அதன் மூலம் நன்மை உண்டாகும் நாளாகவும் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3, நிறம் பச்சை, திசை வடக்கு. உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலா ராசிக்கும் தனுசு ராசிக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கணேசாய நமக. உங்களுக்கான பரிகாரம் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்கள். நன்மை உண்டாகும் நாளாக அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கலைத்திறமைகள் வெளிப்படும் நாளாக உள்ளது. இந்த சான்ஸ் கேட்டு ட்ரை பண்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நாளாய் அமையும். வருமானம் கைகூடும், மன நிம்மதி பெறும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 8, நிறம் மஞ்சள், திசை மேற்கு. நல்ல நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை.
உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் சிம்ம ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகர ராசியும் ரிஷப ராசியும். அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கையம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், தண்ணீர் தேவை உள்ளவங்களுக்கு, தாகத்தில் உள்ளவங்களுக்கு தண்ணி கொடுங்க போதும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீடு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக உள்ளது. வாழ்வில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 9, நிறம் வெள்ளை, திசை தெற்கு. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும். அதிர்ஷ்ட தெய்வம் சந்திர பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சோமாய நமக. இன்றைய உங்களது பரிகாரம், கோவில்களில் பாலபிஷேகம் செய்யுங்கள், நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல சாதகமான நாளாய் உள்ளது. அதிகாரிகளின் பாராட்டுகள் உண்டாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11:30 வரை. உதவக்கூடிய ராசிகள் கும்பராசியும் கடகராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் மிதுன ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நரசிம்மாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், உங்கள் நட்சத்திரத்திற்கு உண்டான மரத்தினை நட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி என்பர்களே, இன்று நண்பர்களின் உதவி கிடைக்கும். உடல் நலம் பாதிப்பில் இருந்தவர்களுக்கு உடல் நலம் நன்கு முன்னேறி வரும். அதிர்ஷ்ட எண் 1, நிறம் நீலம், திசை தென்மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேச ராசியும் கடக ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி தேவி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நம. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் பசுக்களுக்கு உணவளிக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வாணிகத்தில் லாபம் உண்டாகும் நாள். எதிர்பாராத விதமாக நீங்க கணக்கு போட்டதை விட பெரிய லாபமா கிடைக்கிற நாள். அதனால மகிழ்ச்சி உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் 7, நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உங்களுடைய நல்ல நேரம் பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் மகர ராசியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ராஜராஜேஸ்வரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அம்பிகாயை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் காகங்களுக்கு உணவளிக்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிரமங்கள் அகலும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும்.
அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணிய சாமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தேவசேனாபதியே நமக. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தேவசேனாபதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயத்தில் பால் நெய் தீபமேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தொலைதூர பயணம் திட்டமிடும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 4, நிறம் தங்க நிறம், திசை தென்கிழக்கு. உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:30 வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடக ராசியும் மகர ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விலங்குகளுக்கு தண்ணீர் வைங்க, நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் மகர ராசி என்பர்கள். மகர ராசி என்பர்களே, இன்று பண வரவு உயரும் நாளாக உள்ளது. வேலைப்பளு இருந்தாலும் அதற்குண்டான பலனும் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 11, நிறம் சாம்பல் நிறம், திசை வடகிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசியும் மீன ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பார்த்தோம். அதே மாதிரி உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம்.
பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தாகம் தீர தண்ணீர் வைங்க. இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி என்பர்களின் பலன்கள். கும்பராசி என்பர்களே, இன்றைய தினம் புதிய சிந்தனைகள் பயனளிக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 12, நிறம் ஊதா, திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில்களில் தீபமேற்றி வழிபடுங்கள், நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி என்பர்களுக்கான பலன்கள். மீனராசி என்பர்களே, இன்றைய தினம் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் நாளாக அமைகிறது. ஆன்மீக சிந்தனையும் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 10, நிறம் வெள்ளி நிறம், திசை தெற்கு திசை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மகர ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் பரமேஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. உங்களுக்கான பரிகாரம் ஆற்றங்கரையில் உள்ள கோவில்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. சரி, இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்துட்டோம். அதே மாதிரி உங்களுடைய முழு ஜாதக விவரத்தை பார்க்க சாட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ்க்கு வாங்க, நான் உங்களுக்கான முழு பலனை சொல்கிறேன். அதே மாதிரி ஜாதகம் பார்க்க வரும்போது குறைந்தது ஒரு 15லிருந்து 20 நிமிடமாவது டைமிங் கிடைக்கிற மாதிரி வாங்க.
ஏன்னா அவசர கதியில் ஜாதகம் பார்க்கும்போது எங்களுக்கும் கணிக்கிறதுக்கு சரியான நேரம் பத்தாது, உங்களுக்கும் அந்த அளவுக்கு துல்லியமான பலன் கிடைச்சதா இல்லையான்னு தெரியாமலே ஒரு குழப்பத்திலேயே இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 15லிருந்து 20 நிமிடம் வர மாதிரி வாங்க. நான் ஆஃபர் போட்டுடுறேன், அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நாள் போடுற ராசி பலனாக இருக்கட்டும், இல்லை நான் பகல் டைமில் போடுற லைவ் டீட்டெயிலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சேரும். நம்ம ராசி பலன் நான் போடுறதையும் உங்களால் பார்க்க முடியும், லைவில் சொல்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இந்த பார்த்துக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் நான் சொல்கிறதுல ஏதோ மாற்றம் செய்ய வேண்டியது இருந்தால் அதையும் சொல்லுங்கள். நிறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி குறை இருந்தாலும் சொல்லுங்கள். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.